புருஷன் பொண்டாட்டியாக.
அப்படி யார் ஆண்டு வருகிறார்?
யார் யாரும் ஆண்டு வருகின்றார்?
அங்க நாகராஜன் நாகக்கண்ணி நாகக்கண் அங்கே நலமுடனே ஆண்டு வாராரா.
கண்ணே நாக கண்ணே வாரா ஆண்டே வாரா ஆமா மனைவியோமா வாரா ஆண்டே வாரா
அங்க கணவனும் மனைவியுமா சாமி கவலையின்றி ஆண்டு வாரார். அங்கே மன்னவரோ தேவியுமா
தேவியோமா தேவியோமா
தேவியுமா அங்கே மகிழ்ந்து கூடி ஆண்டு வாரா.
வாரா ஆண்டே வாரா ஆண்டு வாரா ஆண்டே வாரா.
அங்கே மகிழ்ந்து கூடி ஆண்டு வாரா.
ஏ மன்னவனும் தேவியுமா தேவியுமா ஏ மகிழ்ந்து கூடி ஆண்டு வார ஆண்டு வார.
தேவியுமா. அதாவது அந்த நாகலோக பட்டணத்தில் தலைவன் தலைவியாக யார் ஆண்டு வருகிறார்?
நாகலோக பட்டணத்தில் யார் யார் ஆண்டு வருகிறார் அம்மா?
நாகராஜ மன்னனும் தேவி நாகக்கண்ணி பெண்குடியானவளும். இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா?
அடே கப்பா, யாருதா?
அண்ணன் தங்கச்சியா?
கிடையாது கிடையாது. யாரு தாயி?
கணவனும் மனைவியும்பா.
புருஷன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லுதா. பேராசிய பாத்தியாமா?
புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னாலே வாய்ப்புறம் பல்லாகுது.
நீ பேர சொல்லும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அவங்க புருஷன் பொண்டாட்டின்னு.
எப்படி?
நாகராஜ மன்னன் நாகக்கண்ணி பெண்கொடி ஆனவள்.
எதுக்கு
பேராசிய பாத்தியா எவ்வளவு அழகா பொருந்தி இருக்குன்னு.
பொருந்தி இருக்குப்பா.
ஒரு கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னா 15 16 பொருத்தமோ இத்தனை பொருத்தமோ வேணும்னு சொல்லுவா பாத்துக்கோ.
சரி,
அதுல இந்த பேராசி பொருத்தமும் கண்டிப்பா உண்டு பாத்துக்கோ.
கண்டிப்பா உண்டு.
பேராசி பொருந்துச்சுன்னு சொன்னாலே கல்யாணம் தன்னால கை கூடுமா தாய்.
அப்படியா?
இப்படிதான் எங்க மாமா வீட்லயும் பேராசியை கட்டியும்
என்ன போட்டாவில் வச்சவங்க என்ன பேரு?
பேராசியை கட்டியும் சூனாவுக்கும் சூனாவுக்கும் அப்படிப்பட்ட பொருத்தம்.
ஓ, சூனாவுக்கும் சூனாவுக்கும்.
என்னன்னு கேட்கிறியா?
ஆ, சுசிமா நல்லா இருக்குப்பா.
அவ வீட்டம்மா பேரு சுசிமா, இவர் பேரு சுப்பிரமணியம் பாத்துக்கோ. இவரா பரவாயில்ல சூனாவுல பொருந்திருக்கு.
சரி, என்ன?
எங்க தாளக்கார மாமா இருக்கார, சிங்க அடிக்கார, அந்த மாமா வீட்டுல எப்படி தெரியுமா?
ஆ, என்ன பேரு?
ஈனாவுக்கும் ஈனாவுக்கும் அப்படிப்பட்ட பொருத்தம்.
அந்த அம்மா இழுச்சவாயி, இவர் இழுச்சவாயன்.
பக்கத்துல இருந்துக்கிட்டு
அப்படியோ
இவர் பேரு இசக்கி முத்து, அவ வீட்டம்மா பேரு எசக்கியம்மா பாத்துக்கோ.
சரி, நல்லா இருக்குப்பா.
அடே எங்க பேராசி அப்படி சொன்னா இழுச்சா இழுச்சா சொல்லுவீங்க.
சரி, உனக்கு பொருந்திருக்கா பேரு?
எனக்கு ஏபிசில 28 எழுத்து பொருத்தமா இருக்குன்னு ஆண்டவன்.
ஓ, ஏபிசில 28 எழுது இருக்கா?
28 இருக்கு தாயி,
28 மனைவி கேக்கு உனக்கு.
28 பொருத்தமா தான் இருக்குன்னு.
ஓ, பொருத்தமா இருக்கா?
நீங்க வேற.
அப்படி சொல்லு.
சரி,
அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜன் நாகக்கண்ணியும்
நாகக்கண்ணி பெண்ணாலும்
கணவனும் மனைவியுமாக கவலையின்றி ஆண்டு வருகிறார்.
ஆமோ ஆமையா
ஈசனும் கிளியும் போல கிருபையோடு ஆண்டு வருகிறார்.
கிருபையோடு ஆண்டு வருகின்றார்.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்.
சரி, ஆமா, ஒருவர் சொல்ல ஒருவர் விட்டு ஒற்றுமையுடனே வாழ்ந்து வருகிறார்கள் மன்னவனும் தேவியும்.
அதாவது கணவன் மனைவின்னு சொன்னாலே விட்டு கொடுத்து வாழணுமாப்பா.
என்ன, கண்டிப்பா விட்டு கொடுத்து வாழணும்.
விட்டு கொடுத்து வாழ்ந்தேன்னு வச்சுக்கோயேன், என்னைக்கும் கெட்டு போக மாட்டேன்.
சரி, ஆமா, கெட்டு போக போறதே கிடையாது.
ஆனா உன்ன மாதிரி கெட்டு போற நெருக்கம் பாரு, ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
சரி, விட்டு கொடுக்க மாட்டேன்.
நானும் அப்படிதான். என் வீட்டுக்காரி ஒரு அரை இந்த கண்ணத்தில் கொடுத்தாருன்னு வச்சுக்கா, அடுத்த இந்த கண்ணத்தில் கொடுத்துருக்கான்.
சரி, ஓ அடுத்து அந்த கணத்தை காமிப்பீரு, அதான் உமக்கு போட்டா போட்டிருக்கா.
விட்டு கொடுத்து வாழணும்யா.
கண்டிப்பா.
அவன் போறா.
சரி, நம்ம பொண்டாட்டி தானே, நம்ம பொண்டாட்டி தானே அப்படி சொல்லுங்க.
ஆ, ஏன் பண்ணாது?
அது எனக்கு அத்தையா. சரி,
அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் ஏகபோகமான சொத்து சுகம் எல்லாம் இருக்குப்பா.
நாகக்கண்ணி பெண்ணாளுக்கும் சரி,
சொத்திலையும் குறை கிடையாது, சுகத்திலையும் குறை கிடையாது.
சொத்தின்றி குறை இல்லை,
பாலாலே குறைவும் இல்லை, வாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, நஞ்சையோடும் புஞ்சையோடும் நலமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை. ஆமா,
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மெத்த வீடு இருக்கு,
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு.
அவ்வளவு சொத்து சுகம் இருந்தும் தீராத ஒரு கவலை இருக்கிறது ஐயா.
என்ன என்ன கவலை அம்மா?
நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் இருக்கிற ஒரு கவலை. அது என்ன கவலை தெரியுமா?
என்ன என்ன கவலை அம்மா இருந்து வருகிறது?
அங்கே சொத்து இருந்தோ சுகமிருந்தோ சொத்தை ஆள
பிள்ளை இல்லை,
தா, தா.
மண்ணிருந்தோ
மனையிருந்தோ இருந்தோ
மனையிருந்தோ
ஆமோய் மனையிருந்தோ
ஒரு மதலை செல்வம்
இல்லை ஐயா, ஐயா.
இல்லை
மண்ணீருந்தோ மனையிருந்தோ மனையிருந்தோ
மனையிருந்தோ.
ஒரு மைந்தனது இல்லை ஐயா, இல்லை ஐயா. ஏ ஆ.
அப்ப நாகலோக பட்டண.